தம்பி, அருட்செல்வ முனிவர் நலமாக இருக்கிறார் அல்லவா என்று இருந்தாற்போலிருந்து முன்பின் தொடர்பின்றி அவர் கேட்டபோது இளங்குமரன் திகைத்தான். முனிவரை இவருக்கு எப்படி தெரியும் பவுண்டு? அப்படியே எந்த வகையிலாவது தெரிந்திருந்தாலும் என்னை கண்டவுடனே அதை விசாரிக்காமலிருந்து விட்டு இவ்வளவு நேரம் கழித்து நிதானமாக விசாரிப்பது ஏன் என்று சிந்தித்து குழம்பியது அவன் மனம். முனிவரை பற்றி விசாரித்துவிட்டு அவர் தன் முகத்தையும் உற்று பார்ப்பதை அவன் காண தவறவில்லை. என்ன அப்படி திகைக்கின்றாய் தம்பி? என்னுடைய மூதுமைக்குள் இந்த பெருநகரில் எத்தனை கார்காலங்களையும் வேனிற்காலங்களையும் பார்த்திருப்பேன் தெரியுமா? மனிதர்களை பார்த்திருக்கவும் பழகியிருக்க வம் முடியாமலா போயிருக்கும். இரண்டு என்று மேலும் சொன்னார் அவர். பின்னும் அவரிடம் பேச்சை வளர்க்க விரும்பாத இளங்குமரன், முனிவர் நலமாக இருக்கிறார் ஐயா என்று கூறிவிட்டு மேலே நடந்தான். என்ன காரணமோ அவர் முகத்தை ஏறிட்டு பார்க்கவே விருப்பமாயில்லை அவனுக்கு. முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. தம்பி, இன்றைக்குத்தான் உனக்கு அவசரம். இன்னொரு நாள் ஓய்வாக இருக்கும்போது இங்கே வந்து ஒரு வேளை உண்டு போக வேண்டும் என்று அவர் கூறியதை யும் சுரமஞ்சரியும் வானவல்லியும் தன்னை பின் தொடர்ந்து வருவதையும் பொருட்படுத்தாமல் பிரதான வாயிலை கடந்து அகலமான வீதியில் இறங்கி நடந்து சென்றான் இளங்குமரன். வீதியில் இறங்கும்போது பல்லக்கு வருகிறது, ஏறி கொண்டு போகலாம் என்று சுரமஞ்சரி கூவிய குரலுக்காகவும் அவன் நிற்கவில்லை. மிகவும் வேகமாக நடந்தான். மிக பெரிய அந்த மாளிகையிலிருந்து விலகி வீதியில் வெகு தொலைவு வந்த பின்னும் தன்னை யாரோ கூர்ந்து நோக்கியவாறே பின் தொடர்வது போல் இளங்குமரனுக்கு ஒரு பிரமை உண்டாயிற்று. பின்புறம் யாரோ வந்து கொண்டிருப்பது போல் பிடரியிலும் ஒருணர்வு குறு குறுத்தது. வீதி திரும்பியதும் திருப்பத்தில் நின்று கொண்டு பின் பக்கம் பார்வையைச் செலுத்தினான். அவன் சந்தேகப்பட்டது சரியாயிருந்தது. கண்ணெடுத்து பார்ப்பதற்கு விகாரமான முகத்தையுடைய ஒற்றை கண்ணன் ஒருவன் தயங்கி தயங்கி பின்னால் வந்து கொண்டிருந்தான். அந்த ஒற்றை கண்ணனுக்கு பின்னால் தோழி பெண் வசந்தமாலையும் பதுங்கினார் போல மெல்ல வந்து கொண்டிருந்தாள். அவர்கள் தன்னை தொடருகிறார்களா அல்லது தற்செயலாக வருகிறார்களா என்பதனை தெரிந்து கொள்வதற்காக நின்றும் வழி மாறிச் சென்றும் சோதனை செய்தான். சந்தேகமில்லாத வகையில் அவர்கள் அவனையே தொடர்வது தெரிந்தது. அவன் நின்றால் அவர்களும் நின்றார்கள். என்ன வந்தாலும் வரட்டும், அடுத்து வருகிற வீதி திருப்பத்தில் மறைந்து நின்று இந்த ஒற்றைக்கண் மனிதனை வழி மடக்கி விசாரிக்க வேண்டியதுதான் என்றெண்ணி கொண்டான் இளங்குமரன். அவ்வாறே செய்வதற்கும் சித்தமானான். ஆனால் அவன் நினைத்தபடி செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அந்த வீதி திரும்புமிடத்தில் ஏற்கெனவே நாளங்காடியிலிருந்து தன்னை தேடி வந்து கொண்டிருந்த கதக்கண்ணனையும் பிற நண்பர்களையும் அவன் சந்திக்கும்படி நேர்ந்துவிட்டது.
ஹொங்ஜிட்டி அகல காவிரியணைந்த மாபெரும் நகர்க்கு பொலிகதிர் பரப்பி பகல் செய்த கதிரவன் மெல்ல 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 மேற்கே மறைந்து கொண்டிருந்தான். விரிநீல மணித்திரை இல் விட்டெறிந்த ஒளி மலர்களென விண்மீன்கள் மின்னத் தொடங்கு இருந்தன. இசைமுகங்கள் பசந்து மங்கிய நிறம் பூசிக் கொள்ளலாயின. அகன்ற வான்வெளியில் சந்திரன் அணிநிலா விரித்தான். பொழுதும் பருவமும் காலம் கற்பிக்கும் இயற்கை எழில்களும் எல்லா இடத்திலும் அழகு தருவனவாக இருப்பினும் பூம்புகார் நகரைச் சார்ந்து வரும்போது பன்மடங்கு பேரழகு தருவனவாக இருந்தன. இயற்கை நிகழ்ச்சிகள் தாம் நிகழும் இடத்தை பொறுத்தே அழகு தெரிகின்றன. கதிரவன் உதயம் கடற்கரையிற் பேரழகு, தென்றல் சோலைகளின் நடுவே வீசும்போது பேரழகு, அருவி மலை முகடுகளில் இலங்கும்போது பேரழகு என்று சார்ந்த இடம், சூழ்நிலை ஆகியவற்றால் அழகு பேரழகாவது போல் தன்னை சார்ந்து நிகழும் யாவற்றையும் பேரழகாக்கி காட்டும் பெரும் பேரழகை முதலீடாகக் கொண்டது பூம்புகார் நகரம். இரண்டு இல் முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி வளம் மலிந்த அந்நகரத்தில் காலையும் அழகு, மாலையும் அழகு, நண்பகலும் அழகு, இரவும் அழகுதான். நேரத்துக்கு நேரம் விதம் விதமாக அலங்கரித்து கொண்டு நிற்கும் வனப்பும் வசதிகளும் உள்ள அழகி போல் ஒவ்வொரு பொழுதும் பருவமும் ஒவ்வோர் அழகு தோன்றி துலங்கும் அரசு கம்பீர வாழ்வுள்ள நகரமா இருந்தது அது. நகரின் எல்லா பகுதிகளுக்கும் அழகைச் சுமந்து கொண்டு வந்த அந்திமாலை நேரம் பட்டின பாக்கத்தில் அழகுக்கே அழகு செய்வது போல பரவிற்று. மாளிகையின் முன் புறங்களில் பசுமையழகுக்காக படர விட்டிருந்த முல்லையும் மல்லிகையும் அரும்பு நெகிழ்ந்து மணம் பரப்ப அந்த மணம் அந்த நேரத்தில் வீசிக் கொண்டிருந்த மெல்லிளன் தென்றலிற் கலந்து பரவியது. அந்தி மாலைக்காக இல்லங்களின் முன்பக்கத்து மாடப் பிறைகளில் மங்கள விளக்கேற்றி வைக்கும் பெண்களின் வளையொலியும் சிரிப்பொலியும் கிண்டுனி சிலம் ஒலியும் வீதியெல்லாம் நிறைந்து ஒலித்தன. முகமே ஒரு மங்கள விளக்காய் அதில் முத்துநகை சுடர்விரிக்க முறுவல் நிகழும்போது விழிகளில் நளினம் ஒளிபரப்ப தீபம் ஏற்றி வைக்கும் பெண்களே தீபங்களைப் போல் வீதிகளில் தோன்றினர். வீதிகளிலிருந்த யாழிசையும் குழலிசையும் மத்தளம் முரசங்களின் ஒலியும் பல்வேறு கோவில்களின் மணியோசையும் மறை முழக்கமும் பண்ணிசை ததும்பும் பாடல்களும் கலந்தெழுந்து ஒலிக்காவியம் படைத்தன. இந்த அற்புதமான நேரத்தில் சுரமஞ்சரியும் அவளுடைய சகோதரி வானவல்லியும் வேறு பணி பெண்களும் தங்கள் பெருமாளிகையின் ஏழாவது மாடத்துக்கு மேலே நிலா முற்றத்தில் அமர்ந்திருந்தார்கள். மிகவும் உயரமான அந்த நிலா முற்றத்திலிருந்து நான்கு காவத சுற்றளவுக்கு பரந்திருந்த பூம்புகார் நகரத்தின் எல்லா பகுதிகளும் நன்றாக தெரிந்தன. ஒளிவெள்ளம் பாய்ச்சினாற் போல் இந்திர விழாவுக்கான தீபாலங் காரங்கள் நகரத்தை சுடர்மயமாக்கியிருந்தன. பெட்பான் அல் காடிக்கும் அப்பால் கிழக்கே மருவூர் பாக்கம் முடிகிற இடத்தில் நீல நெடுங்கடல் அலை பாய்ந்து கொண்டிருந்தது. துறைமுகத்திலும் காவிரியின் சங்கம வாயிலிலும் பெரிய கப்பல்களில் வைத்திருந்த விளக்குகள் பல. பூம்புகார் நகரின் சுற்றுப்பரப்பு நான்கு காவதம் என சிலப்பதிகாரம் கூறுகிறது. சுமார் முப்பது சதுரமைல் பரப்பு என்று சதாசிவ பண்டாரத்தார் ஆராய்ந்து கூறியுள்ளார். நிறத்தினவாய் பல விதத்தினவாய் நீர்ப்பரப்பில் ஒளி கோலம் காட்டிக் கொண்டிருந்தன. மேற்கிலிருந்து கிழக்கு மூகமாக பாய்ந்து கடலோடு கலக்கும் காவிரி பேரொளிக்கோடு போல் நீண்டு தெரிந்தது. காவிரி வாயில் சங்கம முகத்தில் கலங்கரை விளக்கத்து தீ சென்னாக்கு களை விரித்து எரிந்து கொண்டிருந்தது. தன் மாளிகை நிலாமுற்றத்திலிருந்து காவிரிப்பூம்பட்டினத்தின் அந்தி மாலை காட்சி வனப்பை எத்துணையோ முறை கண்டு வியந்திருக்கிறாள் சுரமஞ்சரி. ஆனால் இன்று மாலையில் காணும்போது அந்த காட்சி வனப்பில் புதிதாக வியப்பை யும் அழகையும் உணரும் ஏதோ ஓர் உற்சாக உணர்வு அவன் உள்ளத்துள்ளே குறுகுறுத்தது. பிணியுற்று கடந்தவர்களுக்கு பிறந்த நாள் வந்தது போல் அந்த உற்சாக உணர்வை முழுமையாக அனுபவிக்க முடியாத மனக்குறையும் சிறிது இருந்தது அவளுக்கு. இளங்குமரனை நினைக்கும்போது அவள் மனம் களிப்படைந்து துள்ளியது. அவனுடைய திமிரையும் அவன் தன்னிடம் நடந்து கொண்ட விதத்தையும் நினைத்து பார்த்தால் அவள் மனம் வாடி துவண்டது. சுரமஞ்சரியின் சகோதரி வானவல்லிக்கு வங்கியம் எனப்படும் புல்லாங்குழல் வாசிப்பதில் இணையற்ற திறமை உண்டு. அப்போதும் அவள் அதை வாசித்து கொண்டுதான் இருந்தாள். அந்த மாளிகையைச் சேர்ந்த மற்றோர் இசையணங்கு மகர யாழிலே இன்னிசை எழுப்பிக் கொண்டிருந்தாள். வேறொருத்தி மத்தளம் வாசித்தாள். நிலா முற்றத்தில் தன்னருகே பரவி பாய்ந்து கொண்டிருந்த இந்த இசை வெள்ளத்தில் மூழ்காமல் இளங்குமரனை பற்றிய நினைவு வெள்ளத்தில் மூழ்கி அடிக்கோடு இருந்தாள் சுரமஞ்சரி. தந்தத்தில் இழைத்து முத்து பதித்த சித்திர கட்டிலில் இரத்தின கம்பள விரிப்பின் மேல் அமர்ந்த இசை அரங்கு நிகழ்த்தி கொண்டிருந்தவர்கள் சுரமஞ்சரி தங்கள் இன்னிசையில் ஆழ்ந்து மூழ்கி அனுபவித்துக் கொண்டுதான் எதிரே அமர்ந்திருக்கிறளென நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சுரமஞ்சரியின் இதயத்தை யாழாக்கி அதன் மெல்லிய உணர்வு நரம்புகளில் இளங்குமரன் என்னும் எழில் நினைவு வாசிக்கப்பட்டு கொண்டிருந்ததை அவர்கள் அறியவில்லை. வெள்ளி வெண்குடத்து பால் சொரிவது போல் தன்மதி கதிர் பரவும் நிலா முற்றத்தில் உடலை வருடிச் செல்லும் இதமான காற்றும் வீசும் நிலையில் சுரமஞ்சரி நினைக்கலானாள். இந்திரவிழா காலத்தில் இந்த மாளிகைக்கு வந்தவர் களை விருந்துண்ணச் செய்யாமல் அனுப்பும் வழக்க மில்லை. மாளிகைக்கு வந்து உணவை முடித்து கொண்டு போகலாம் என்று எவ்வளவு அன்போடும் ஆர்வத்தோடும் அவரை அழைத்தேன். நான் இந்த மாளிகைக்கு விருந்து உண்ண வரவில்லை என்று சிறிதும் தயங்காமல் முகத்தில் அறைந்தாற்போல் பதில் கூறிவிட்டாரே, அதுதான் போகட்டும். தந்தையார் ஏன் அப்படி மரங்களின் மறை வில் ஒளிந்தாற்போல் நின்று அவரையும் எங்களையும் கவனித்தார். திடீரென்று மறைவிலிருந்து வெளிப்பட்டு, இந்த பிள்ளையை நான் இதற்கு முன்பு எங்கோ பார்த்தாற்போல் நினைவிருக்கிறதம்மா என்று கூறி எங்களையும் அவரையும் திகைப்படையச் செய்தது மல்லாமல் அவரருகில் சென்று அநாகரிகமாக அவரை உற்று உற்று பார்த்தாரே தந்தையார். அதன் நோக்க மென்ன எவ்வளவோ உலகியலறிவும் நாகரிகமும் தெரிந்த தந்தையார் இன்று தோட்டத்தில் ஏன் அப்படி நடந்து கொண்டார்? தந்தையாரின் எதிர்பாராத வருகையும் பேச்சும் உற்று பார்த்த பார்வையும் அவருக்கு அநாகரிகமாகத்தான் தோன்றியிருக்கும். இல்லா அடிக்கோடு விட்டால் நடந்து போகாதீர்கள், பல்லக்கு வருகிறது, அதில் ஏறிக்கொண்டு போகலாம் என்று நான் கூவிய போது திரும்பியும் பார்க்காமல் அலட்சியமாக வீதியில் இறங்கி நடந்திருப்பாரா அவர்? நல்ல வேளை நான் அப்போது காட்டிய குறிப்பை புரிந்து கொண்டு என் பக்கத்தில் நின்ற வசந்தமாலை அவரை பின் தொடர்ந்து சென்றிருக்கிறாள். என்னுடைய தோழிகளிலேயே வசந்த மாலைக்குத்தான் குறிப்பறியும் திறன் அதிகம். பின் தொடர்ந்து போய் அவரை பற்றிய விவரங்களையும் அவர் வசிக்கும் இடத்தையும் நன்றாக தெரிந்து கொண்டு தான் திரும்பி வருவாள் அவள். வசந்தமாலை விரைவில் திரும்பி வந்து அவரை பற்றிய எல்லா விவரங்களையும் கூறிவிட மாட்டாளா என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் சுரமஞ்சரி. ஒருவேளை தனக்கு தெரியாமலே வசந்தமாலை இதற்குள் திரும்பி வந்திருப்பாளோ என்று சுரமஞ்சரிக்கு ஐயம் ஏற்பட்டது. நிலா முற்றத்திலிருந்து கீழே இறங்கி போய் பார்த்து விட்டு வரலாமென்றால் புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருக்கும் வானவல்லியும் மற்றவர்களும் தான் இருந்தாற் போலிருந்து நடுவில் எழுந்து போவதை தவறாக புரிந்து கொண்டு வருந்தலாகாதே என்று தயங்கினாள் சுரமஞ்சரி. சிறிது நேரத்தில் நிலாமுற்றத்து இசையரங்கு தானாகவே முற்று பெற்றது. வானவல்லியும் மற்ற பெண்களும் வேறு பேச்சுக்களை பேசத் தொடங்கினார்கள். தான் நிலா முற்றத்திலிருந்து கீழே இறங்கி போய் வசந்தமாலை வந்திருக்கிறாளா என்று பார்த்து விட்டு திரும்புவதற்கு இதுதான் ஏற்ற நேரம் என்று தர்மானம் செய்து கொண்டவளாய் எழுந்தாள் சுரமஞ்சரி. வானவல்லி, நீ இவர்களோடு சிறிது நேரம் பேசிக் கொண்டிரு, நான் கீழே போய் வசந்தமாலை வந்திருக்கிறாளா என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என கூறி விட்டு அவள் புறப்பட்ட போது வானவல்லி அவளை தடுக்கவில்லை. நிலா முற்றத்திலிருந்து கீழ்ப்பகுதிக்கு செல்லும் படி களில் வேகமாக இறங்கினாள் சுரமஞ்சரி. சம நிலத்திலிருந்து ஓங்கி நின்ற அந்த ஏழமடுக்கு மாளிகை அரண்மனை போன்ற ஒரே கட்டிடமாக உயர்ந்து தோன்றினாலும் ஏழு மாடங்களும் ஏழு தனிமாளிகைகள் போல் வசதிகள் நிறைந்தவை. நோக்குமிட மெல்லாம் சித்திரங்கள், நுகருமிடமெல்லாம் நறுமணங்கள், அமர விரும்புமிடமெல்லாம் பட்டு விரித்த மஞ்சங்கள், பஞ்சனைகள், பாங்கான இருக்கைகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் பொருந்திய பெருமாளிகை அது. அந்தி நேரங்கழிந்து இரவு தொடங்கிவிட்டதாக வண்ண வண்ண விளக்குகள் வேறு மாளிகையை ஒளிமயமாக்கியிருந்தன. எழுநிலை மாடங்களில் கீழிருந்து மூன்றாவதாக அமைந்த மாடமும் அதை சார்ந்த அறைகளும் சுரமஞ்சரியின் பழக்கத்துக்கென அவள் தந்தையாரால் விடப்பட்டிருந்தன. இளங்குமரனை பின்தொடர்ந்து சென்றிருந்த வசந்த மாலை திரும்பி வந்திருந்தால் இந்த மூன்றாவது மாடத்து குள்தான் எங்கேயாவது இருப்பாள் என்பது சுரமஞ்சரி தெரியும். அன்று பிற்பகலில் ஓவியனிடம் வரைந்து வாங்கிய இளங்குமரனின் ஓவியத்தை இந்த மூன்றாவது மாடத்துக்குள் அமைந்திருந்த சித்திரசாலையில்தான் சுரமஞ்சரி வைத்திருந்தாள். காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த சிறந்த ஓவியர்களிடமிருந்தும் இந்திர விழா காலங்களில் பல தேசங்களிலிருந்தும் வகை வகையான அபூர்வ ஓவியங்களையெல்லாம் வாங்கி தனது சித்திர சாலையில் சேர்த்து வைத்திருந்தாள் சுரமஞ்சரி. அவளுடைய சித்திரச்சாலையை ஒருமுறை சுற்றி பார்த்தால் போதும், ஓவியங்களில் அவளுக்கு இருக்கும் ஆர்வத்தை புரிந்து கொண்டு விடலாம். தோழி வசந்தமாலை இன்னும் வந்து சேர்ந்திருக்க வில்லையானால் நமது ஈத்துர சாலையில் போய் அவருடைய ஓவியத்தின் அழகை ஆர்வம் தீர கண்டு கொண்டே சிறிது நேரத்தை கழிக்கலாம் என்ற எண்ணத்தோடு மூன்றாவது மாடத்துக்குள் நுழைந்தாள் சுரமஞ்சரி. தனக்கு சொந்தமான அந்த மூன்றாவது அடுக்கு மாளிகையை மிக அலங்காரமாக வைத்து கொண்டிருந்தாள் அவள். மாளிகையின் முன் கூடத்தில் யாரும் இல்லாததால் வசந்தமாலை இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். முன் கூடத்தை அடுத்து அவளுடைய இசை கருவிகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் தேமண்டபமும் அதையடுத்து நாட்டியமாடும் காலத்தில் பயன்படுத்தும் நிருத்திய மண்டபமும் அணிமணிகள் உடைகள் புனைந்து கொள்ளும் தனியான அலங்கார மண்டபமும் இறுதி யாக சித்திரச்சாலையும் அமைந்திருந்தன. இவ்வளவு இடங்களையும் கடந்து செல்ல வேண்டிய இறுதி பகுதியாக அமைந்திருந்த காரணத்தால் சுரமஞ்சரியோ அவள் தோழியோ உடன் அழைத்துச் சென்றாலன்றி அவளுடைய சித்திரச்சாலைக்குள் பிறர் நுழைவது வழக்கமில்லை. வ நான்கு இந்த மாலை திரும்பி வருகிறவரை சித்திரச்சாலையில் பொழுதை கழிக்கலாம் என்ற நினைப்புடன் தனிமை தந்த உல்லாசத்தில் ஒரு பாடலை மெல்ல இசைத்து கொண்டே தத மண்டபத்தை கடந்து சித்திர சீலைக்கு செல்வதற்காக மேலே நடந்தாள் சுரமஞ்சரி. இதழ்களில் மெல்லிசை இழைந்து ஒலிக்க நடந்து சென்றவள் அலங்கார மண்டபம் முடிந்து சித்திரச்சாலை குள் இறங்கும் படி அருகிலேயே திகைத்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாவிலிருந்து எழுந்த மெல்லிசை நின்றது. அவள் முகத்தில் வியப்பும் பயமும் நிறைந்தன. காரணம், சித்திரச்சாலைக்குள்ளிருந்து மெதுவாகவும் மர்மமாகவும் பேசிக் கொள்ளுகிற ஆடவர் பேச்சு குரல் அவள் செவிகளை எட்டியது. நான் பேணி பாதுகாத்து வரும் என்னுடைய சித்திரச்சாலையில் சொல்லி அனுமதி பெறாமல் என் தந்தையார் கூட நுழைய மாட்டாரே. இப்படி நான் இல்லாத வேளையில் துணிந்து இங்கே துழைந்திருக்கும் இவர்கள் யாராயிருக்கலாம் என்ற பயம் கலந்த சந்தேகத்துடன் ஓசைப்படாமல் சித்திரச்சாலைக்குள் இறங்கும் இரண்டாவது படியில் காலை வைத்து மெல்ல தலையை நீட்டி எட்டி பார்த்தாளப்படி பார்த்தபின் சுரமஞ்சரியின் வியப்பு இன்னும் அதிகமாயிற்று. தன்னுடைய அனுமதியின்றி அவரும் நுழைய மாட்டாரே என்று சற்று முன் யாரை பற்றி அவள் பெருமையாக நினைத்து கொண்டிருந்தாளோ அவரேதான் அங்கே இளங்குமரனின் ஓவியத்துக்கு முன் நின்று கொண்டிருந்தார். ஆம், அவளுடைய தந்தையார்தாம் நின்று கொண்டிருந்தார். பிற்பகலில் இளங்குமரன் சென்ற சிறிது நேரத்தில் நூறு பொற் கழஞ்சுகளை பெற்று கொண்டு போயிருந்த ஓவியன் மணிமார்பனும் தன் தந்தைக்கு அருகில் இப்போது சித்திரச்சாலைக்குள் நிற்பதை கண்டாள் சுரமஞ்சரி. தம் கை ஊன்றுகோலால் இளங்குமரனுடைய ஓவியத்தை சுட்டி காட்டி ஏதோ செய்யுமாறு எதிரே பயந்து நடுங்கி நிற்கும் ஓவியனை தன் தனித மிரட்டுவதையும் படியில் நின்று கொண்டிருந்த சுரமஞ்சரி கண்டாள். போர் முற்றுப்புள்ளி. கழஞ்சுசகளை வாங்கி கொண்டு ஓவியன் போய் விட்டதாக நான் நினைத்து கொண்டிருந்ததுதான் தவறு. தந்தையார் ஏதோ ஓர் அந்தரங்க நோக்கத்துக்காக ஓவியனை தடுத்து தங்க வைத்திருக்க வேண்டுமென்று அவளுடைய உள்ளுணர்வு அவளுக்கு கூறியது. ஆனால் அது என்ன அந்தரங்கம் என்பதை மட்டும் அப்போது அவளால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. சித்திரச் சாலையில் மேலும் என்னென்ன நிகழ்கின்றன என்பதை மறைந்திருந்து கவனிக்கலானாள் சுரமஞ்சரி. முற்றுப்புள்ளி. செல்வ முனிவர் தவச்சாலை அருட்செல்வ முனிவரை காணவில்லை என்பதால் ஏற்பட்ட திகைப்பும் மலைப்பும் வீர சோழிய வளநாடுடையார் மனத்தில் கலக்கத்தை உண்டாக்கியிருந்தன. அந்த கலக்கத்தினால்தான் போகும்போது இளங்குமரனை துணைக்கு அழைத்து கொண்டு போயிருந்த தன் மகள் முல்லை திரும்பி நாளங்காடியிலிருந்து எவர் துணையுமின்றி தனியே வந்ததை கூட அவர் கவனித்து கோபம் கொள்ளவில்லை. இல்லாவிட்டால் அவளை தனியே அனுப்பி விட்டு எங்கோ போனதற்காக இளங்குமரனை பற்றி வாய் ஓய்வடையும் வரை வசைபாடி தீர்த்திருப்பார். அவர் நாளங்காடியிலிருந்து முல்லை இரும்பி வந்து வீட்டு படி ஏறியபோது அவருடைய சிந்தனையாற்றல் முமுதும் முனிவர் எதற்காக என்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் திடீரென்று இங்கிருந்து கிளம்பி போனார்? அதுவும் ஏதோ சிறைப்படுத்தப்பட்டிருந்தவன் தப்பி ஓடி போகிறது போல் பின்புறத்து வழியாக தப்பி போக வேண்டிய அவசியமென்ன என்னும் வினாக்களுக்கு விடை காண்பதில் ஈடுபட்டிருந்தது. அருட்செல்வ முனிவர் தம் இல்லத்திலிருந்து வெளி ஏறிச் சென்றதற்கு காரணத்தை அவரால் உறுதியாக தீர்மானம் செய்ய முடியவில்லையே தவிர இன்ன காரண மாகத்தான் இருக்கலாம் என்று ஒருவாறு அனுமானம் செய்து கொள்ள முடிந்தது. இளங்குமரனுடைய பிறப்பு வளர்ப்பை பற்றி ஏதாவது தூண்டி கேட்க ஆரம்பித்தாலே அவர் பயப்படுகிறார். அதில் ஏதோ ஒரு பெரிய மர்மமும் இரகசியமும் இருக்கும்போல் தோன்று அடிக்கோடு கிறது. இன்றைக்கு நான் அவரிடம் இளங்குமரனை பற்றிய பேச்சை தொடங்கியிராவிட்டால் இப்படி நேர்ந்திருக்காது. அந்த கேள்வியை கேட்டதும் அவர் முகம்தான் எப்படி மாறிற்று. சில நிகழ்ச்சிகளை இதயத்துக்குள்ளேயே இரண்டாம் முறையாக நினைத்து பார்ப்பதற்கு கூட அச்சமாக இருக்கிறதே, வெளியே எப்படி வாய்விட்டு கூற முடியும் இரண்டு என்று பதில் கூறும் போது முனிவரின் குரலில்தான் எவ்வளவு பீதி, எவ்வளவு நடுக்கம் என்று நிகழ்ந்தவற்றை கோவையாக மீண்டும் சிந்தித்து பார்த்தார் வளநாடுடையார். இளங்குமரனை பற்றி முனிவரிடம் விசாரிக்க நேர்ந்த போதெல்லாம் பலமுறைகள் இது போன்ற அனுபவங்களையே அடைந் இருக்கிறார் அவர். இப்படியே முனிவரை காணவில்லை என்று பேசாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தால் என்ன செய்வது? அப்பா, தேடுவதற்கு ஏதாவது ஏற்பாடு செய்ய வேண்டாமா? இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணனும் முனிவருடைய வளர்ப்பு பிள்ளையாகிய அவரும் இங்கே வந்துவிடுவார்களே, அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று முல்லை கேள்வி கேட்டபோதுதான் வளநாடுடையாருக்கும் ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும் என்ற உணர்வு வந்தது. முனிவரை பற்றி முல்லை தன் மனத்துக்கு மட்டும் தெரிந்த உண்மை ஒன்றை தந்தையிடம் சொல்ல விரும்பவில்லை. அதுபோலவே தனிமையில் முனிவரிடம் தாம் கேட்ட கேள்விகளை பற்றியும் முனிவர் அங்கிருந்து கிளம்பிச் செல்ல அந்த கேள்விகளும் ஓரளவு காரணமா இருக்கலாம் என்பதை பற்றியும் தந்த மகளிடம் சொல்லவில்லை. முதல் நாள் நள்ளிரவில் முனிவருக்கும் இளங்குமரனுக்கும் நிகழ்ந்த உருக்கமான உரையாடலை யும் அந்த உரையாடலின் போது முனிவர் துயரம் தாங்காமல் அழுத்தையும் அறிந்திருந்த முல்லை தன் தந்தையாரிடம் அவற்றை கூறியிருப்பாளாயின் அவருக்கு அவற்றை கொண்டு முனிவர் மேல் இன்னும் சில சந்தேகங்கள் கொள்ள இடம் கிடைத்திருக்கும். அதே போல் முனிவரிடம் தாம் தனிமையில் பேசிய பேச்சு களை வளநாடுடையார் தம் மகளிடம் கூறியிருந்தால் அவளுக்கு முனிவர் ஏன் ஓடிப்போனார் என்ற சந்தேகம் தீர்ந்து போயிருக்கும். இரண்டு காரியங்களுமே அப்படி நிகழாததனால் சந்தேகங்களும் குழப்பங்களும் இன்னும் அதிகமாயின. பிறகு என்ன நடக்கும் காத்திருக்கவும்.